Welcome to Tamil Pattalam. நம்ம group two A mains மெயின்ஸ்ல மேத்ஸ் டாபிக் உறவு சம்பந்தமான கணக்குகள் அதை வந்து இன்னைக்கு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி வரையும் கோடிங் டீகோடிங் வரையும் பார்த்துருக்கோம். இன்னைக்கு உறவு சம்பந்தமான கணக்குகள் டே ஃபர்ஸ்டுக்குரிய சம்ம வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சம்ம, ஒரு புகைப்படத்தை காண்பித்து ஒரு மனிதன் சொன்னது, எனக்கு சகோதரனோ அல்லது சகோதரியோ கிடையாது. ஆனால் புகைப்படத்தில் உள்ளவனின் தந்தை என் தந்தையின் மகன். யாருடைய புகைப்படம் அது? ஃபர்ஸ்ட் வந்து ஒரு புகைப்படத்தை காண்பித்து ஒரு மனிதன் சொன்னது. இப்ப மனிதன் தனியா வச்சுக்கோங்க. இந்த மனிதன் வந்து ஒரு புகைப்படத்தை காட்டி என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு சகோதரனோ அல்லது சகோதரியோ கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. இப்ப இந்த மனிதனுக்கு சகோதரனோ சகோதரியோ கிடையாது. ஆனால் புகைப்படத்தில் உள்ளவனின் தந்தை, இந்த புகைப்படத்தில் உள்ளவனோட தந்தை தந்தை என் தந்தையின் மகன். இவரோட தந்தை இருக்கார்ல, அவரோட மகன் இவரு. புகைப்படத்தில் உள்ள தந்தை வந்து, இந்த புகைப்படத்துல ஒரு பர்சன் இருக்காரு, அவரோட தந்தை வந்து இந்த மனிதனோட தந்தையோட மகன். அப்படின்னா யாருடைய புகைப்படம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவருக்கு வந்து சகோதரனோ சகோதரியோ என்ன இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்ப இவ இந்த தந்தையோட மகன் தான் இவரோட தந்தை. அப்ப இந்த இடத்துல யாரு இருப்பா? இவர் தான் இருப்பாரு. இப்ப இந்த புகைப்படத்துல யாரு இருப்பா? இவரோட பையன் தான் இருப்பாரு. அப்ப அந்த புகைப்படம் யாருடையது அப்படின்னா இந்த மனிதனுடைய மகனுடையது, அவனுடைய மகனுடையது ஆன்சர். புரியுதா உங்களுக்கு? எனக்கு சகோதரனோ அல்லது சகோதரியோ கிடையாது. அப்பனா இந்த மகனுக்கு சகோதரன் சகோதரி கிடையாது, இவர் மட்டும்தான். ஆனா புகைப்படத்தில் உள்ள தந்தை வந்து இவரோட தந்தையின் மகன் அப்படின்னா இவரோட தந்தையோட மகன் தான் இந்த இந்த புகைப்படத்தில் உள்ளவரோட தந்தை. அப்ப இவரோட தந்தைக்கு மகன் அப்படின்னா அதே இவருக்கு யாருமே கிடையாது, சகோதரன் கிடையாது, சகோதரியும் கிடையாது. அப்ப மகன்னா இவர் தான். இப்ப இவர் தான் இந்த இடத்துல இருக்கிறவர். அப்ப இந்த புகைப்படம் இவரோட மகனோடது. அடுத்த சம்ம, ஒரு பையனை குறிப்பிட்டு வீணா சொன்னது. ஒரு பையனை குறிப்பிட்டு, அப்ப இங்க ஒரு பையன் போட்டுக்கோங்க, இங்க வீணா.
வீணா சொன்னது, அவன் என் தாத்தாவின் ஒரே மகனின் மகன். இந்த பையன் இருக்காங்க, அவன் என் தாத்தாவின், அப்ப வீணாவோட தாத்தா, வீணாவோட தாத்தாவின் ஒரே மகன், ஒரே மகன், அந்த ஒரே மகனோட மகன் இவரு. அப்ப அந்த பையன் வந்து வீணாவுக்கு என்ன உறவுன்னு கேக்குறாங்க. வீணாவோட தாத்தாவின் ஒரே மகன், அந்த மகனுக்கு மகன் வந்து அந்த பையன். அப்ப அந்த மகனுக்கு மக வந்து வீணா. இப்ப இவங்க ரெண்டு பேரும் யாரு? கூட பிறந்தவங்க. இப்ப ஆன்சர் வந்து என்ன வரும்? சகோதரன். அடுத்த சம்ம, ரீனாவை அறிமுகப்படுத்தும் பொழுது, அடுத்த சம்ம ரீனாவை அறிமுகப்படுத்தும் பொழுது மோனிகா சொன்னது, அவள் என் தந்தையின் ஒரே மகளின் ஒரே மகள். மோனிகா ரீனாவுக்கு என்ன உறவு? ஃபர்ஸ்ட் ரீனாவை அறிமுகப்படுத்தும் போது மோனிகா சொன்னது. மோனிகா தனியா எழுதிக்கோங்க, இங்கிட்டு ரீனா வந்து எழுதிக்கோங்க. ரீனாவை அறிமுகப்படுத்தும் போதுதான் இப்ப மோனிகா சொல்றதுதான், அவள் அதாவது ரீனா என் தந்தையின் ஒரே மகளின் ஒரே மகள். அப்ப மோனிகா இருக்கால, மோனிகாவோட தந்தை, தந்தை மோனிகாவோட தந்தையின் ஒரே மகள். அப்ப ஒரே மகள்னா இங்க யார சொல்லுவாங்க? மோனிகாவை தான் சொல்லுவாங்க. ஏன்னா மத்த யாரும் இல்ல, ஒரே மகள் தான் சொல்லிட்டாங்க. அதனால மோனிகாவின் ஒரே மகள். அப்ப அவளோட ஒரே மகள் வந்து ரீனா. அப்ப மோனிகா வந்து ரீனாவுக்கு என்ன உறவு? அப்ப என்ன உறவா வரும்? மோனிகாவோட மகள் தான் ரீனா. ஆனா கொஸ்டின் வந்து மோனிகாவு மோனிகா ரீனாவுக்கு என்ன உறவு அப்படின்னா தாய் உறவுல வரும். மோனிகாவோட மகள் ரீனா, ரீனாவோட தாய் வந்து மோனிகா. ஆனா இங்க ஆப்ஷன்ல பாருங்க, தாய்ன்றது ஆப்ஷனே இல்ல. அதனால இதுல எதுவுமே இல்ல. ஆக்சுவலி என்ன வரணும்? தாய் வரணும். அடுத்த சம்ம, ஒரு மனிதனை காண்பித்து ஒரு பெண் வந்து சொன்னது, அவனுடைய தாய் என் தாயின் ஒரே மகள். அந்த பெண் தாய்க்கு என்ன உறவு? அந்த பெண் அந்த ஆணுக்கு, அதாவது அந்த மனிதனுக்கு என்ன உறவு?
ஒரு மனிதனை காண்பித்து ஒரு பெண் சொன்னது. அப்ப பெண், இங்க மனிதன் தனியா வச்சுக்கோங்க. இந்த பெண் வந்து என்ன சொன்னா, அவனுடைய தாய், அவனுடைய தாய் வந்து என் தாயின் ஒரே மகள். அப்ப என் இந்த பெண்ணோட தாய் அதோட ஒரே மகள், ஒரே மகள்னா அப்ப யார் வருவா? இந்த பெண் தான் வருவா. அப்ப இந்த பெண், இந்த மனிதனுடைய தாய் வந்து என் தாயின் ஒரே மகள். அப்படின்னா அந்த பெண்ணோட தாய் அவ ஒரே மகள்னா அந்த பெண்ணை தான் சொல்லுவாங்க. அப்ப அந்த பெண்ணோட மகன் தான் யாரு? இந்த மனிதன். அப்ப அந்த பெண்ணுக்கும் தாய்க்கும் என்ன உறவு? அந்த பெண்ணோட மகன் தான் மனிதன். அப்ப தாய் உறவு. அந்த பெண் அந்த பையனுக்கு என்ன உறவு அப்படின்னா தாய் உறவு. A option. X என்பவர் ஒய் என்பவரது மகனுடைய மகனின் சகோதரன் எனில் ஒய்க்கு எக்ஸ் என்ன உறவு? எக்ஸ் என்பவர், எக்ஸ் போட்டுக்கோங்க, ஒய் என்பவரோட ஒய் என்பவரது மகனுடைய மகனின், இவரோட மகன் எக்ஸ் என்பவர் ஒய் என்பவரது மகனுடைய மகன், அவரோட மகனின் சகோதரன். சகோதரன் தான் யாரு? எக்ஸ். எக்ஸ் என்பவர் இந்த ஒய் என்பவரோட மகனோடைய மகனோட சகோதரன் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இப்ப ஒய்க்கு வந்து எக்ஸ் வந்து என்ன உறவு? அப்ப யார் வரா? பேரன் வராரு. எக்ஸோ எக்ஸும் இந்த மகனும் சகோதரன். இந்த ஒய்யோட மகனோட மகனோட சகோதரன் தான் எக்ஸ். இப்ப எக்ஸ் வந்து தாத்தா இடத்துல இருக்காரு, அவரோட பேரன் தான், சாரி ஒய் வந்து தாத்தா, அவரோட பேரன் தான் எக்ஸ். இப்ப என்ன உறவுல வரும் அப்படின்னா பேரன் உறவுல வரும். ஒய்க்கு வந்து எக்ஸ் வந்து பேரன் உறவு. அடுத்த சம்மு, ரீட்டாவை குறிப்பிட்டு நிகில் சொன்னது. ரீட்டாவை குறிப்பிட்டு நிகில் சொன்னது, நான் அவளுடைய தாயின் மகனின் ஒரே மகன். ரீட்டா நிகிலுக்கு என்ன உறவு? இதுல வந்து நிகில் வந்து சொல்றாரு, யார பார்த்து? ரீட்டாவை பார்த்து.
ரீட்டாவை குறிப்பிட்டு நிகில் சொன்னது, நிகில் சொல்றார், நான் வந்து அவளுடைய தாய், அவளுடைய தாயின் மகனின் ஒரே மகன். அவருடைய தாயோட மகன் இருக்காருல, அந்த மகனோட ஒரே மகன் தான் யாரு? நிகில். நிகில் வந்து ரீட்டாவை குறிப்பிட்டு என்ன சொல்றாரு? அவர் வந்து எப்படியா, ரீட்டாவோட தாய் இருக்காங்கல்ல, தாயோட மகன், தாயோட மகனின் ஒரே மகன் தான் இந்த நிகில். அப்ப என்ன கேட்காங்க, ரீட்டாவுக்கும் நிகிலுக்கும் என்ன உறவு? அப்ப ரீட்டாவுக்கும் நிகிலுக்கும் என்ன உறவு? இப்ப அப்பாவோட கூட பிறந்த சகோதரர் ஆயிருவான், சகோதரி ரீட்டா. நிகிலோட அப்பாவோட கூட பிறந்தவங்க தான் யாரு? ரீட்டா. இது வந்து சகோதரி. அப்ப என்ன ஆன்சர் வரும்? நிகில் வந்து ரீட்டாவுக்கு என்ன உறவு? ரீட்டா வந்து நிகிலுக்கு வந்து அத்தைன்னு சொல்லணும். நிகில் வந்து ரீட்டாவை அத்தைன்னு சொல்லுவாங்க. ரீட்டா வந்து என்னன்னு வரும்? இதுல கொஸ்டின் நல்லா பாருங்க. ரீட்டா வந்து நிகிலுக்கு என்ன உறவு? நிகிலுக்கு என்ன உறவு? அத்தை உறவு. கொஸ்டின் நல்லா இந்த இடத்துல வந்து நல்லா வாசித்து பார்த்துட்டு பொருள் சொல்லுங்க. இப்ப இதே இது ரீட்டா வந்து யாரு நிகில் அப்படின்னா அவளோட சகோதரனோட மகன் வந்து இருந்திருக்கணும். சகோதரன் மகன் வந்திருந்தா வந்திருக்கும். இப்ப நிகில் வந்து ரீட்டாவை என்னன்னு சொன்னா அத்தைன்னு சொல்லுவாங்க. அடுத்த சமம், ஒரு பெண்ணை குறிப்பிட்டு ஒரு மனிதன் சொன்னது, அவருடைய ஒரே சகோதரனின் மகன் என் மனைவியின் சகோதரன், அவனுக்கு அந்த பெண் என்ன உறவு? ஃபர்ஸ்ட் ஒரு பெண்ணை குறிப்பிட்டு ஒரு மனிதன் சொன்னது, ஒரு மனிதன் வந்து சொல்றது ஒரு பெண்ணை குறிப்பிட்டு. அப்ப பெண்ணு, ஒரு பெண்ணை குறிப்பிட்டு ஒரு மனிதன் சொன்னது, அவருடைய ஒரே சகோதரனின் மகன், இவருக்கு ஒரே சகோதரன், சகோதரன் போட்டாச்சு, சகோதரன் பெண்ணோட ஒரே சகோதரனோட மகன் வந்து என் மனைவியின் சகோதரன். அப்ப இந்த மனைவி மனிதனோட மனைவி, மனைவியோட சகோதரன் தான் இந்த மகன். இப்ப நல்லா கூட படத்தை போட்டுக்கோங்க. இப்ப இந்த மனிதன் அவங்களுக்கு ஒரு மனைவி, இங்க வந்து அந்த பெண் பெண்ணோட சகோதரன் இருக்காரு. சகோதரனோட மகன் வந்து இந்த மனைவியின் சகோதரன். இந்த மனிதன் இந்த பெண்ணை பார்த்து சொல்றாங்க, அவரோட சகோதரனோட மகன் தான் என்னுடைய மனைவியின் சகோதரன். இப்ப ஃபர்ஸ்ட் இந்த மனைவி வச்சுக்கோங்க. மனைவியோட சகோதரன் என்னன்னு சொல்லுவாங்க, மைத்துனன் சொல்லுவாங்க. அவங்களோட இப்ப இந்த சகோதரன் என்னன்னு சொல்லுவாரு, இவர் வந்து மாமனாருன்னு சொல்லுவாரு. இப்ப மாமனாருக்கு இவங்க என்னன்னு வந்துரும், சகோதரின்னு வந்துரும். இப்ப என்ன கொஸ்டின் கேட்காங்க, அவனுக்கு அந்த பெண் என்ன உறவு, இந்த மனிதனுக்கு இந்த பெண் வந்து என்ன உறவு. இங்க இருந்து போங்க, மனைவியோட மனைவி மனைவியோட சகோதரன் கொடுத்துருக்காங்க. மனைவியோட அப்பா வந்து என்னன்னு சொல்வாரு, இவரு மாமனாருன்னு சொல்வாரு. மாமனாரோட கூட பிறந்தவங்க தான் இந்த பெண். அப்ப மாமனாரின் சகோதரி ஆன்சர். அடுத்த சம கேத்தனை குறிப்பிட்டு நம்ரதா சொன்னது, என் தந்தையின் ஒரே மகனின் மகன். கேத்தனின் தாய் நம்ரதாவுக்கு என்ன உறவு? இப்ப ரம்ரதான் போட்டுக்கோங்க, இங்க வந்து கேத்தன் போட்டுக்கோங்க. கேத்தனை குறித்து ரம்ரதா சொன்னது, என் தந்தையின், அப்ப ரம்ரதாவோட தந்தை, தந்தையின் ஒரே மகனின், அப்ப அவருக்கு ஒரே மகன் தான். அப்ப இவர் வந்து இங்க மைனஸ் இங்க பிளஸ் போடுங்க, ஆண் பெண்ணுக்கு. இப்ப இவங்க ரெண்டு பேரும் கூட பிறந்தவங்க, ஒரு அண்ணன் ஒரு தங்கச்சி மாதிரி. இவங்க ஒரே மகனின் மகன், இவரோட ஒரே மகனின் மகன் வந்து யாரு, கேத்தனை சொல்றாங்க. அந்த மகன் தான் யாரு, கேத்தன். திரு கேத்தனை குறிப்பிட்டு நம்ரதா சொன்னது, என் தந்தையின் ஒரே மகனின் மகன் தான் யாரு, கேத்த கேத்தன். இப்ப என்ன கொஸ்டின் கேட்டாங்க, கேத்தனின் தாய். இப்ப கேத்தனோட தாய், இப்ப மகன் சொல்லியிருக்கோமா, இப்ப இங்க தாய் வந்துருது. இவர் தான் கேத்தன் இங்க இருக்காரு, இவரோட அப்பா இங்க தாய். கேத்தனின் தாய் வந்து ரம்ரதாவுக்கு என்ன உறவு? இப்ப ரம்ரதாவோட அண்ணன் தான் கேத்தனோட அப்பா. அவரோட மனைவிய வந்து ரம்ரதா என்னன்னு சொல்லுவாங்க, நாத்தனார்னு சொல்லுவாங்க. அண்ணன் ஒய்ஃப வந்து என்னன்னு சொல்லுவாங்க, நாத்தனார். இப்ப இது என்ன ஆன்சர், நாத்தனார்.
அடுத்த சம்மு, மேடையில் இருந்த ஒரு மனிதனை குறிப்பிட்டு ராசி சொன்னது. மேடையில் இருந்த ஒரு மனுஷனை இப்ப ராசி வந்து சொல்றாங்க, யாரோ ஒரு மனிதனை குறித்து. அவன் என் கணவனது மனைவியின், ராசியோட கணவன், கணவனது மனைவியின், மனைவினா அப்ப இவங்கதான் வருவாங்க திருப்பி. இங்க பாருங்க, அவன் என் கணவனது மனைவியின், அப்ப ராசியோட கணவனது மனைவினா ராசி தான் திருப்பி வருவாங்க. ராசியின் மகளின், அப்ப இவங்க ரெண்டு பேத்துக்கு பிறந்த மகள், மகளின் சகோதரன், சகோதரன் தான் இந்த மனிதன். இப்ப என்ன கொஸ்டின் கேட்டாங்க, மேடையில் இருக்கும் மனிதன் ராசிக்கு என்ன உறவு அப்படின்னு. ராசி அவங்க கணவன், அவங்களுக்கு வந்து ஒரே மகள், மகளோட அஹ் மகளோட சகோதரன் தான் இந்த மனிதன். அப்ப இவங்கதான் என்ன, இவங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க, மகள் மகன். இப்ப என்ன வரும், என்ன உறவு வரும்? மேடையில் இருக்கும் மனிதன் ராசிக்கு வந்து மகன் உறவுல வரும். ஆன்சர் வந்து மகன். ஒரு பெண் தன் தாயின் சகோதரனின் மகன் என ஒரு மனிதனை அறிமுகம் செய்கிறாள். அந்த மனிதன் அவளுக்கு என்ன உறவு? இதுல வந்து ஒரு பெண் தன் தாயின் தன் தாயோட சகோதரன் சகோதரனோட மகன் அப்படின்னு ஒரு மனிதனை அறிமுகம் செய்கிறார். அந்த மனிதன் அந்த மனிதன் அவளுக்கு என்ன உறவு, அவளுக்கு என்ன உறவுன்னு கேக்குறாங்க. இப்ப இந்த பெண்ணோட அம்மா, அம்மாவோட கூட பிறந்தவங்கள என்னன்னு சொல்லுவாங்க, மாமான்னு சொல்லுவாங்க. மாமாவோட பிள்ளைதான் அந்த மனிதன். இப்ப மாமாவோட மகன். அப்ப இதுக்கு என்ன கொஸ்டின், அந்த மனிதன் அந்த மனிதன் அவளுக்கு என்ன உறவு? இதுல என்ன கேட்டுருக்காங்கன்னு பாருங்க. அந்த மனிதன், அப்ப இந்த மகன் வந்து அவளுக்கு வந்து என்ன உறவு? அப்ப அந்த மகன் வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த மகனோட அவங்க அப்பாவோட கூட பிறந்தவங்க தான். அப்ப என்ன சொல்லுவாங்க, அத்தை மகள். ஆன்சர் வந்து அத்தை மகள். வந்து நீங்க எல்லாம் போட்டு யோசிச்சு பாருங்க. அதோட ஆன்சர் வந்து செக் பண்ணுங்க. நாளைக்கு டே டூ சம் வந்து பார்க்கலாம்.